அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை 50, செய்யுள் 50. தோழியானவள் தலைவியிடம் கூறுவதான வார்த்தைகள். அணிகடல் தண் சேர்ப்பன் தேர் பரிமா பூண்ட மணி அரவம் என்று எழுந்து போந்தேன். கனி விரும்பும் புள்ளரவம் கேட்டு பெயர்ந்தேன் ஒளியிழாய் உள் உருகு நெஞ்சினனாய். தலைவன் வருகிறான் என்று எண்ணுகிறாள் தோழி. தலைவியை பார்த்து சொல்கிறாள், அழகான அணிகலன்களை அணிந்திருக்கிற தலைவியே என்று சொல்லிவிட்டு சொல்கிறாள், அழகிய கடலோடு கூடிய குளிர்ந்த நீர்நிலையுடைய நம்முடைய தலைவனது தேரில் பூட்டப்பட்டிருக்கிற குதிரைகள் அணிந்திருக்கும் மணியோசை கேட்கிறது என்று வெளியில் அவசர அவசரமாக ஓடி வந்தேன் என்று பார்த்தேன். ஆனா அங்க என்னன்னா, பழங்களை தின்ன விரும்பி வந்த பறவைகளின் ஒலிதான் எனக்கு காதிலே குதிரையினுடைய மணி ஒலி போல் கேட்டுவிட்டது. எனவே தலைவன் வரவில்லை என்று தெரிந்த உடனே வருத்தத்தோடு, வருத்தமுடைய நெஞ்சோடு திரும்பி வந்திருக்கிறேன் தலைவி என்று தோழி சொல்கிறான். ஆவலோடு தலைவனை எதிர்பார்த்து அவனுடைய குதிரை மணி ஓசையை நினைத்து வெளியிலே போய் பார்த்தால் பறவை இனங்கள் பழம் தின்னுவதற்காக வந்து எழுப்புகிற சத்தம்தான் என்று அறிந்தவுடனே மனம் வருந்தி விட்டேன் என்று தலைவன் வரவில்லை என்பதை தோழிக்கு சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுள். அணிகடல் தண் சேர்ப்பன் தேர் பரிமா பூண்ட மணி அரவம் என்று எழுந்து போந்தேன். கனி விரும்பும் புலரவம் கேட்டு பெயர்ந்தேன் ஒளியாய் உள் உருகு நெஞ்சினாய். தேர் பரி மா பூண்ட, பரி என்பது குதிரை, குதிரை பூட்டிய தேரினுடைய மணியானது கேட்கிறது என்று நினைத்தேன். அரவம் என்றால் ஒலி. ஆனால் தலைவன் வரவில்லையே என்று சொல்கிறாள் தலைவியை பார்த்து தோழி. இத்தோடு ஐந்திணை 50 செய்யுள்கள் முடிந்துவிட்டது. நாளைக்கு அதனுடைய சிறப்பு பாயிரத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.